தொழில்முறை தட்டச்சு மாஸ்டர் கிளாஸிற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். முதல் பாடத்தில் F மற்றும் J விசைகளை அச்சாணி புள்ளிகளாக அமைக்க கற்றோம். இன்று முழுமையான HomeRow பற்றி விரிவாகக் காண்போம். இப்போது இடது கையை நிலைநிறுத்துவோம். ஆள்காட்டி விரலை F விசை மீது வையுங்கள். நடுவிரலை T விசை மீது வையுங்கள். மோதிர விரலை S விசை மீது வையுங்கள். சுண்டு விரலை A விசை மீது வையுங்கள். A, S, D, F இவை உங்கள் இடது கைக்கான அடிப்படை விசைகள். இப்போது வலது கை. ஆள்காட்டி விரலை J விசை மீது வையுங்கள். நடுவிரலை K விசை மீது வையுங்கள். மோதிர விரலை L விசை மீது வையுங்கள். சுண்டு விரலை செமிகோலன் விசை மீது வையுங்கள். J, K, L, semicolon. இவை உங்கள் வலது கைக்கான அடிப்படை விசைகள். உங்கள் இரண்டு பெருவிரல்களும் ஸ்பேஸ்பார் மீது மென்மையாக இருக்க வேண்டும். இப்போது அழுத்த வேண்டாம், சும்மா அதன் மேல் வையுங்கள். இப்போது முழு வரிசையையும் தட்டச்சு செய்வோம். இந்த தாளத்தை பின்பற்றுங்கள். A, S, D, F. பிறகு J, K, L, semicolon. A, S, T, F, space, J, K, L, semicolon, space. சிறப்பு. தினமும் பதினைந்து நிமிடங்கள் பயிற்சி செய்யுங்கள். அடுத்த பாடத்தில் சந்திப்போம்.